மார்கழி எட்டாம் நாள் எட்டாம் பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்று. கீழ்வானம் வெள்ளென்று
கீழ்வானம் வெள்ளென்று
எருமை சிறுவீடு
எருமை சிறுவீடு
மேய்வான் பரந்தனக்கான்
மேய்வான்
மிக்குள்ள பிள்ளைகளும்
மிக்குள்ள பிள்ளைகளும்
போவான் போகின்றாரை
போவார் போகின்றாரே
போகாமல் காத்துன்னை
போகாமல் காத்துன்னை பூவான் வந்து நின்றோம் கோது நலமுடைய
கூவான் வந்து நின்றோம் போது களமுடிய பாவாய் எழுந்திராய்
காவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய
பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை
தேவாதி தேவனை
சென்று நாம் சேவித்தால்
சென்று சேவித்தால்
ஆவாவென்றாராய்ந்து
ஆவாய் ஆராய்ந்து
அருளேலோர் எம்பாவாய்.
அருளே
இப்பாடலின் பொருள், கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னா கருமையான கிழக்கு வானம், அதாவது நைட்லேருந்து இரவுலேருந்து காலையில வெடியும் போது கீழ்வானம் வெள்ளென்று அந்த கருமையான கிழக்கு வானம் வெளுத்துடுச்சு அப்படின்னா அந்த கிழக்கு வானம் காலையில வெடிய போகுது, அதான் வெ வெளுத்துடுச்சு அப்படின்றாங்க. எருமை சிறுவீடு மேய்வான் பந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஸ்லோவாக இருக்க எருமைங்க கூட வெடிஞ்சதை பார்த்து நம்ம போய் புல்வெளியில மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு புல்வெளியை நோக்கி போதுங்க. போ மேய்வான் பந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் அந்த மாதிரியான எருமைங்க கூட வெடிஞ்சதை பார்த்து சீக்கிரமா போகுது புல்வெளியை நோக்கி அப்படின்னு சொல்றாங்க. போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை, எல் பெருமாளை நோக்கி சேவிக்க போறவங்க எல்லாரையும் நிறுத்தி உனக்காக மட்டும் எல்லாரையுமே வெயிட் பண்றாங்க, அவங்களோட மனசை நோக்கடிக்கிற மாதிரி நீ பண்றாத அப்படின்றாங்க. கூவான் வந்து நின்றோம் கோது களமுடிய, அந்த மாதிரி எல்லாரும் போகும்போது நீ மட்டும் ஒருத்தர் வரலன்றதுக்காக வெயிட் பண்ணி எல்லாரும் கூப்பிடுறாங்க. நீ இந்த மாதிரி பண்ணா அவங்களாலையும் பெருமாளை சேவிக்க முடியாது, அவங்களோட மனசை நோகடிச்சு நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்றாங்க. பாவா எழுந்திராய் பாடி பறை கொண்டு, நீ வந்தனா எல்லாரும் பெருமாளை நோக்கி பாடினே போலாம் அப்படின்றாங்க. பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை அப்படின்னா மாவாய் அப்படின்னா அது ஒரு பறவை, அதோட வாயை கிழிச்சி சா கொன்ற கிருஷ்ணரன் சேவி சேவிக்க நம்மெல்லாம் போலாம் அப்படின்றாங்க. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அப்படியான தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் சேவிக்கணும், நீ டக்குன்னு வா, கொஞ்சம் ஸ்பீடா வா அப்படின்றாங்க. ஆவா வென்று ஆராய்ந்து அருளேரோர் எம்பாவாய். கிருஷ்ணரை போய் நம்ம சேவித்தோம்னா நம்மளுக்கு அவரோட அருள் என்னைக்கும் இருக்கும் அப்படின்றாங்க. K C Thanu Krishnan, Kanchi Thiruppavai குழு. மற்ற குழந்தைங்களும் இந்த மாதிரி பாடணும் பேசணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.